வணக்கம் உறவுகளே, இங்கே கேப்சிகமும் ப்ரக்கோலியும் வச்சு ஒரு கிரேவி தான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து ரா பேஸ்ட்டாக அரைச்சி போடுவோம். அதுக்காக மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கிடையாது, நம்ம அரைக்க தானே போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்து ப்ரக்கோலியை க கழுவிட்டு நமக்கு தேவையான சைஸ் பீஸ் போட்டு கொதிக்கிற தண்ணியில் ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு வடிகட்டிட்டு ஆற வச்சிருங்க. அப்போ தான் அதில் இருக்க பூச்சி எதாவது இருந்துச்சுன்னா செத்துரும். அதுக்குள்ளே நம்ம பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு ஜாரில் மாற்றிக்கோங்க. அது கூட தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், அப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு, தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், புளிப்பு இல்லாமல் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவையான சைஸு நம்ம வந்து ஒரு நாலு பேர் அளவு சாப்பிட்ற அளவுக்கு தான் நீங்கள் கிரேவி செய்கிறோம். அதுக்கு சின்ன குக்கர் ஓகேவாக இருக்கும். நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு. ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதோட சேர்த்துடலாம் வாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ரா பேஸ்ட்டு, அதை அதோட போட்டு வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும். ஏன்னா பச்சையை போட்டிருக்கனால பச்சை வாசனை வராத அளவுக்கு நம்ம வதக்கிடணும். அந்த தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி ஆட் பண்ணாமல் அந்த தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்படி சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி வதங்கினதுக்கப்புறம் ப்ரக்கோலி நம்ம தேவையான சைஸு இந்த அளவுக்கு சைஸ் கட் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த ப்ரக்கோலி கட் பண்ண ப்ரக்கோலியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு வடிகட்டி எடுத்துருங்க. வேகக்கூடாது, சும்மா அந்த ஏதோ பூச்சி எதாவது ஏதாவது சாவறதுக்காக. இது கேப்சிகம் நம்ம தேவையான சைஸ், இந்த சைஸ் கட் பண்ணால் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இது ரெண்டுத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரக்கோலி, கேப்சிகம் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் திக் கிரேவினா தண்ணி கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன், அதுக்காக கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிறேன் நான். தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் எப்பயும் பார்க்கக்கூடாது. ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் தான் உப்பு காரம் பார்க்கணும். சப்போஸ் ஏதாவது உப்போ இல்லை காரமோ கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஓரத்தெல்லாம் கொதி வந்துடுச்சு. இப்போ உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் ஓகே, உப்பு தான் லைட்டாக கம்மியாக இருக்குது. லைட்டாக போட்டு ஒரு மூணு விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் வந்துச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லே வைங்க.
ஏய், இந்த கிரேவி எது எதுக்கெல்லாம் ஜி நல்லா இருக்கும்? எது எதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு?
இது வந்து நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கெலாம் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ஃபுல்கா ரொட்டி, பரோட்டா, நான் இது போல் இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் செட் ஆகாது. அது இட்லி தோசைக்கு செய்கிறதுக்கு வேற ஒரு டிஷ் இருக்குது, அதை நான் இன்னொரு நாள் காட்டுறேன். அதை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு போல் வச்சா இட்லி தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் சப்பாத்தி, நான் அதுக்கு தான் செட் ஆகும். குக்கரை மூணு விசில் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷரும் போயிடுச்சு. சரி வாங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, காயெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு இதை விட கட்டியாக வேணும்னா தண்ணி கொ ஊற்றும் போது கொஞ்சம் கம்மியாக ஊற்றிடுங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நாங்கள் நல்லா சாப்பிடுவோம், அதுக்காக நான் அப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வேணும்னா விசில் வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிடுங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி இல்லை கஸ்தூரி மேத்தி, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் தூவி விட்டுட்டு வாங்க வேறு ஏன்னா மாற்றிட்டு காட்டுறேன். கேப்சிகம் ப்ரக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குது கிரேவி. லைட்டாக புளிப்பு, காரம், உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ண போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.